சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலை ஆனந்த். இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று வெள்ளிக்கிழமை. ராணிப்பேட்டையில் வார வாரம் வெள்ளிக்கிழமை சந்தை ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். அதை பற்றி தான் நம்ம வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வார வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம கண்டினியூஸாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய நண்பர்கள் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். இன்னைக்கு நான் குடியாத்தில் இருந்தேங்க. நேற்று குடியாத்தில் நம்ம சொந்த ஊர் குடியாத்தம் பக்கம் கீழ்முட்டுக்கூர். அந்த ஊரில் இருக்கும்போது நைட்டே கமெண்ட் பண்ணிட்டாங்க, நாளைக்கு வெள்ளிக்கிழமை மறக்காமல் வீடியோவை பதிவு செய்யுங்க, ஒரு முப்பது நிமிஷம் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நேயர்கள் விருப்பம் உங்களுக்காக காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து கிளம்பியாச்சுங்க. இப்போ நேரம் சரியாக ஏழு மணி ஆக போகுது. சந்தையோட நிலவரம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.
கொடுக்குறேன் பாரு.
கொடுக்குறதான் பாருங்க.
இப்போ கொடுக்க போகிறீங்களா? எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்? இது
ஆயிரத்தி இரநூறுபாண்ணா.
ஆயிரத்தி இரநூறுவா.
நல்லா கூ
நல்லா கூரை சேவல் நாட்டு இது.
Okay okay okay. எவ்வளோக்கு வாங்குனீங்க ஆடுது? எவ்வளோக்கு வாங்குனீங்க? இது ரெண்டும் கடா குட்டி. எவ்வளோக்கு எடுத்திருக்காங்கன்னு கேட்கலாம். எவ்வளோக்கு வாங்குனீங்க? பன்னெண்டாயிரம். இது ரெண்டும் பன்னெண்டாயிரத்துக்கு எடுத்திருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க? பதினஞ்சு சொன்னாங்க. பதினஞ்சாயிரம் சொல்லி பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டும் கடா குட்டி. அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா,
டிவியில் டிவியில் வரான். இப்படி நிற்க முன்னாடி
நீங்க எந்த ஊர்னா, உங்க பேருண்ணா?
என் பேர் வெங்கடேசன், கேவி குப்பண்ணா.
கேவி குப்பம்.
ஆமாண்ணா
ஓகே. இந்த ஆடு வந்து இப்ப வாங்க வந்தீங்களாண்ணா?
ஆமாண்ணா, வாங்க வந்துடுண்ணா.
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
பதினோராயிரத்து வாங்கிக்கிறண்ணா.
பதினொன்னாயிரத்துக்கு வாங்குனீங்க. எவ்வளவு சொன்னாங்க?
அவர் பதினாலு சொல்லி பதினெண்டு சொல்லி பதிமூணு வந்துடுறாருண்ணா. பதினொன்று கேட்டுக்கிறண்ணா.
ஆ
பதினோராயிரம் கொடுக்குறா கொடுத்துறாருண்ணா.
ஓகே. இது பல்லு?
பெல்லு ரெண்டு பெல்லுண்ணா.
ரெண்டு பல்லு.
ஆமாண்ணா.
நல்ல இளம் கடாதான்.
இளங்கடாதாண்ணா.
எந்த ஊர்ல இருந்தாலும் ஆடு எடுத்துட்டு வருவாங்க?
இங்கே லோக்கலில் நான் அப்படி அரக்கோணத்தில் பிடிச்சின்னு இப்படி திருவண்ணாமலை பிடிச்சின்னு போய் மொத்த வேலூர் பிடிச்சி நல்லா வருதுண்ணா.
வருது.
ஆ சித்தூர் சித்தூர் ராணிப்பேட்டை மொத்தம் வருதுண்ணா ஆடுங்க நிறையா.
ஆ ஆந்திரா. ஓகே. நீங்க எந்தெந்த ஊருக்கு போவீங்க சந்தைக்கு?
நான் ராணிப்பேட்டை, பரதராமி, பொய், கேவி குப்பம் நாலு சென்னை போகணும்.
ஆ ஆ ஆடுதான்.
ஆடுதாண்ணா, ஆடு மாடு.
ஓகே. ஆ ஓகே ஓகே. இது எவ்வளவு கிலோ வரும்?
இது ஒரு பதிமூணு பதினாலு கிலோ வருண்ணா, பதினாலு கிலோ வருண்ணா.
அப்படியா? ஓகே, நன்றி நன்றி ஐயா.
ஸோ இது பதினஞ்சாயிரம் சொல்றாங்க ரேட்டு. நல்லா இருக்கு. இளங்கடா பல்லு ரெண்டு பல்லு கடா பதினஞ்சாயிரம் சொல்றாங்க. ஃபைனலா எவ்வளவு தருவீங்க லாஸ்டா? ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணலாம். ஸோ ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணலாம், பதினாலாயிரத்து தராங்கன்றாங்க. இந்த ஒரு ஆடு அந்த ரெண்டு குட்டி ஆஹ் சேர்த்து எவ்வளவு சொல்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ பதினஞ்சாயிரம் சொல்றாங்க. ஆஹ் ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி, ஒரு ஆடு, ஆஹ் மூணு சேர்த்து பதினஞ்சாயிரம் சொல்றாங்க ரேட்டு. அந்த நாலு ஆடு, இந்த நாலு ஆடு ஐம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. சூப்பரா இருக்கு. எந்த ஊர்ல நம்மளது? பள்ளிப்பட்டு. நீங்க நீங்க எந்த ஊர்னா?
டி கே புதூர்ண்ணா.
டி கே புதூர்.
ஆ ஆ ஆ இது ஐம்பதாயிரம்ண்ணா.
இந்த கொராடு வாங்கியிருக்கீங்க, செம்மறி ஆடு. எவ்வளவுக்கு வாங்குனீங்க? ஐம்பதாயிரம். எவ்வளவு சொன்னாங்க?
ஆ
எவ்வளவு சொன்னாங்க? சரி, நீங்க எவ்வளவுக்கு உண்மையான ரேட் சொல்லி எவ்வளவு வாங்குனீங்க? நாற்பத்தி நாலாயிரத்து வாங்குனீங்களா? நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க நாலு ஆடு.
ஆ
செம்மறி ஆடு குட்டி, ரெண்டு மாசம் குட்டி. ஜோடி எவ்வளோங்கண்ணா? ஜோடி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றாங்க ஜோடி. ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜோடி. லாஸ்டா எவ்வளவுக்கு தருவீங்க? ஆறாயிரம் ரூபாய்க்கு தரலாம் லாஸ்டா. ரெண்டு மாச குட்டி. வணக்கம்ண்ணா, எந்த ஊர்னா உங்க பேரு?
நம்மளுக்கு காஞ்சிபுரம் பக்கத்தில் புத்தாயிரம், பக்கத்தில் புத்தாயிரம் அவன் வாங்கி போகிறோம் வளர்க்கறதுக்கு.
காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருக்கீங்களாண்ணா? இப்ப ஆடு வாங்கியிருக்கீங்க. இது இந்த ஆடும் அந்த குட்டியை வாங்குனீங்களா?
ரெண்டு ஆமாம், தாடு ஆ செம்மறி.
செம்மறி ஆடு வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஆடு இந்த குட்டி எவ்வளவுக்கு நான் எடுத்தீங்க?
ஆமாம், பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க, ஐநூறுரூவா சொன்னாங்க.
பதிமூணாயிரத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க. நீங்க எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
ப- பன்னெண்டு, நாங்கள் பன்னெண்டு ரூபா கொடுத்து வாங்கினோம். பன்னெண்டு.
பன்னெண்டாயிரம் கொடுத்து வாங்குனீங்க இந்த ஆடு அந்த குட்டியும்.
ஆமாம்,
நீங்க ஆடு வச்சிருக்கீங்களா?
ஏன் இருக்குது, ஒரு பத்து செம்மாடு இருக்குது, வளாடு இருக்குது, வளர்க்குறோம்.
Okay okay okay. இது கடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா?
ஆ ஓ பட்டுக்குட்டி.
கடா குட்டியா பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி.
ஆமாம்.
செம்மறி ஆடு சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு.
ஐயா வணக்கம், உங்க பேரு, எந்த ஊரு?
வணக்கங்க. நான் செய்யாறு, என் பேர் விஜயன்.
செய்யாறுல இருந்து வரீங்க. சரி, இந்த ஆடு எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு? இந்த ஆட்டோட ரகம் என்ன, பல்லு என்னன்னா?
பல்லு சரி பல்லு தான்.
சரி பல்லு.
ஆமா. நெல்லூர் கடா. நெல்லூர் கடா.
நெல்லூர் நெல்லூர் கடை, அதாவது நெல்லூர் ஆடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொர்ராடு, அத செம்மறி ஆடுன்னுவோம்.
ஆமா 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 ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு?
இருபத்தஞ்சு.
எவ்வளவு?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சாயிரம் சொல்றீங்க.
ஆமா.
பல்லு வந்து சரி பல்லு.
சரி பல்லு தான்.
இருபத்தஞ்சாயிரம் சொல்றாங்க விலை. லாஸ்டா எவ்வளவு சொல்லுவீங்க ஃபைனலா?
இருபத்தி ரெண்டு கேக்குது.
இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேக்குறாங்க.
ஆமா.
நீங்க எவ்வளவு நிக்கிறீங்க?
இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து வந்தா கொடுத்துருவோம். இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து வந்து.
ஆயிரம் ரூபாய். இருபத்தி மூணு வந்தா ஃபைனல் பண்றீங்க. இருபத்தி மூணாயிரம் வந்தா முடிச்சுக்கலான்றாங்க.
ஆமா ஆமா.
இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்டு இருக்கிறாங்க.
ஐநூறு ரூபாய் சேர்த்து வாங்க மாட்டீங்களாக்கா?
ஆ, வாங்கிக்கலாங்க.
செய்யாறுல இருந்து வந்திருக்கிறாங்க அண்ணா.
ஆமா.
ஆடு ரொம்ப நல்லாவே இருக்கு, அமைப்பெல்லாம் கொம்பெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு, டேமேஜ் இல்லாம.
பதினாலாயிரம்.
தேங்க்ஸ்ண்ணா. ராணிப்பேட்டை சந்தைக்கு நம்ம அண்ணா வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இன்னைக்கு சந்தையோட நிலவரம் எப்படி இருக்குங்க?
இன்னைக்கு ரொம்ப டல்லு தான் பிரதர், ரொம்ப டல்லு தான்.
ரொம்ப தான். ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை என்ன ஸ்பெஷல்?
இது வந்து எப்படி சொல்றதுன்னா, பழைய சந்தை. நிறைய நிறைய ஆளுங்க வந்து பழைய ஆளுங்கள்லாம் வந்து பாரம்பரியமா நடக்கிற சந்தைன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை தான். இதெல்லாம் முன்னோர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்பெல்லாம் அந்த நாள்ல இருந்து எல்லாருமே ராணிப்பேட்டை சந்தைக்கு தான் வருவோம் அப்படின்ட்டு. அப்பெல்லாம் ஆடு மாடு கோழி எல்லாமே சேர்ந்து விற்பாங்களாம்.
ஓகே.
இப்போ ஆடு கோழி மட்டும்தான், இந்த மாடு கட் ஆயிடுச்சு.
இங்க என்ன ரகமான ஆடெல்லாம் அதிகமா வருது?
செம்பரி குட்டிங்க, வெள்ளாடுங்க, நாட்டுக்கோழிங்க நிறைய வந்து இருக்கு. உள்ள வந்து செம்பரி குட்டிங்க வெள்ளாடுங்க நிறைய வருது. வெளியே வந்து நாட்டுக்கோழிங்க விற்கிறாங்க பிரதர்.
நாட்டுக்கோழி இதெல்லாம் இருக்கும். வேற என்ன இங்க ஸ்பெஷலுங்க? மத்த சந்தைக்கும் ராணிப்பேட்டை சந்தைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்?
ம் இதுல வந்து விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம மாவட்ட நிர்வாகம் வந்து நல்ல சிறப்பான முறையில வந்து சந்தைக்கான இடத்த வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மற்ற இடத்துல மற்ற மாவட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இது மாதிரி வந்து மண்ணு கிண்ணுமா இருக்கும். இங்க நம்ம சந்தை வந்து இன்னும் பிற்காலங்களில் பாத்தீங்கன்னா சிறந்த முறையில இருக்கும்.
ரெண்டு பல்லாண்ணா? இது கடா குட்டி பொட்டை குட்டியா? ரெண்டும் கடா குட்டி. ரெண்டும் கடா குட்டி. ரெண்டும் கடா குட்டி, ஒரு ஆடு, ரெண்டு குட்டி. ஆஹ் எவ்வளவு சொல்றாங்க ஃபைனலா அப்படின்னு கேட்கலாம். லாஸ்டா எவ்வளவுங்க தருவீங்க? லாஸ்டா எவ்வளவுக்கு தருவீங்க? பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. ஒரு பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வந்தா கொடுத்துறாங்களாம்.
பல்லுலாம் கிடையாது, ரொம்ப கஷாயம் இறக்க வேண்டியதுதான். பல்லே கிடையாது, பல்லுலாம் கிடையாது.
இருக்கிற பல்லு நாலு ஆடு மூணு ஆடு கேட்டு வச்சுக்க.
எவ்வளவு ஐயா சொல்றீங்க இது ஆடு விலை சொல்றீங்க?
பதினஞ்சாயிரம் ரூபாய் ஜோடி.
பதினஞ்சாயிரம் ஜோடி. இந்த செம்மறி ஆடு வந்து பதினஞ்சாயிரம் சொல்றாங்க ஜோடி. எவ்வளவு ஐயா ஆடு இது? ஜோடி இருபத்தஞ்சா? ஜோடி இருபத்தஞ்சாயிரம் சொல்றாங்க. இது எந்த ஊர் ஆடுங்க இது செம்மறி ஆடு?
இது திமிரி.
திமிரி. இங்க ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரியிலிருந்து எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஜோடி இருபத்தஞ்சாயிரம் சொல்றாங்க இந்த செம்மறி ஆடு. பால். வணக்கம்ண்ணா, எந்த ஊர் நீங்க? இந்த ஆடு எந்த ஊர்ல எடுத்துட்டு வரீங்க? எவ்வளவு ரேட் சொல்றீங்க?
பத்தொன்பதாயிரம் சொன்னேன்.
பத்தொன்பதாயிரம் சொல்றீங்களா? உங்க பேருனா?
ரவி. ரவி ரவி
ரவி. ரவி அண்ணா அந்த ஆடு எடுத்து வந்திருக்காங்க, செம்மறி ஆடு. சூப்பரா இருக்கு, நல்ல அமைப்பா, கொம்பு எல்லாமே. பல்லு வந்து சரி பல்லா?
நாலு பல்லு.
நாலு பல்லு.
ஆமாம்,
நாலு பல்லு இந்த ஆட்டுக்கு. எவ்வளவு சொல்றீங்கண்ணா ரேட்டு?
பத்தொன்பதாயிரம் சொன்னேன்.
பத்தொன்பதாயிரம் சொல்றீங்க. எவ்வளவு வரையும் கேட்டாங்க இங்க ரேட்டு?
பதினேழு கேட்டாங்க.
பதினேழு வந்து கேக்குறாங்க. லாஸ்டா நீங்க எவ்வளவுக்கு தருவீங்க?
பதினெட்டு வந்தால் விட்டுரு.
பதினெட்டு வந்தா கொடுக்குற ஐடியால இருக்கீங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூறு வந்தா கொடுக்குற ஐடியால இருக்காரு. நல்லா இருக்கு அமைப்பு எல்லாமே. இப்போ எந்த ஊர் சாமி நம்மள?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல இருந்து இப்ப ஆடு வாங்க வந்தீங்களா சாமி?
இல்ல, குட்டி ஒன்று வாங்கலாம். ஒன்று
குட்டி வாங்குனீங்களா? எவ்வளவுக்கு வாங்குனீங்க சாமி இது?
குட்டி ஆயிரத்தி இரநூறுவா.
ஆயிரத்தி இருநூறு. அது கடா குட்டியா பொட்டை குட்டியா?
கோட்டை குட்டி
பொட்டை குட்டி. எவ்வளவு சொன்னாங்க சாமி அவங்க?
ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறு சொன்னாங்க. லாஸ்டா நீங்க வந்து எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி இருநூறுக்கு வாங்குனீங்க. நீங்க ஆடு வளர்க்குறீங்களா?
ஆமாம், ஆடு வளர்க்குறோம்.
வளர்க்கறதுக்கு. ஓ, இன்னும் வீட்டுல எல்லாம் வச்சிருக்கீங்களா ஆடு?
ஆ, வீட்டில் ஆடு இருக்கு.
Okay okay. இதுல என்ன ஸ்பெஷல் இந்த ஆடு கிட்ட?
இல்லை, நம்ம ஆடு ஒன்று குட்டி இறந்துச்சு நேற்று. அதனால் குட்டி வாங்கி கொலை கட்டி விடலான்னு.
அப்படியா? Okay okay okay.
கோட்டை குட்டி. ம்,
நன்றி சாமி.
கட்டி அது.
இந்த வீடியோ இந்த ஆடு பார்க்கறதுக்கு ரொம்ப அமைப்பா நல்லா இருக்கு. எவ்வளவு சொல்றாங்க ரேட்டு, எவ்வளவுக்கு வாங்கினாங்கன்னு கேட்கலாம். ஏன்னா ரொம்ப நேரமா வேலை பேசிட்டு இருக்காங்க. அண்ணா வணக்கண்ணா.
ஆ
ஆஹ் உங்க பேரு எந்த ஊர்ண்ணா?
ஏழுமலை.
ஏழுமலையா?
ஆ, சங்கீதவரி.
சரி, இந்த இந்த கடா அப்ப வாங்குனீங்களா நீங்க?
ஆமா,
எவ்வளவுக்கு நீங்க வாங்குனீங்க? எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
பதினாலாயிரத்தி ஐநூறு.
பதினாலாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு
எவ்வளவு சொன்னாங்க?
பாஞ்சாயிரம் சொல்லிங்கண்ணா.
ஆஹ் இது பல்லு வந்து நாலு பல்லா? நாலு பல்லு பதினாலாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கி இருக்கிறாங்க. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு அமைப்பா. நன்றிண்ணா. நான் வணக்கம். உங்க பேர் எந்த ஊர்ண்ணா?
அரக்கோணம். என் பேர் குமார்.
சரி, செம்மறி ஆடு.
செம்மியா நாலே பல்லு.
பல்லுண்ணா? நாலு பல்லு. ஆஹ் எவ்வளவு ரேட் சொல்றீங்க?
நாங்க இருபது ரூபா சொல்லுகிறோம். இருபது ரூபா.
இருபதாயிரம் சொல்றீங்க. நாலு பல்லு இருபதாயிரம் சொல்றாங்க. லாஸ்டா எவ்வளவுக்கு தருவீங்க?
பதினெட்டு வந்தா கொடுத்துருவோம்.
பதினெட்டு வந்தா கொடுத்துருவீங்க. பதினெட்டாயிரம் வந்தா ஃபைனல் பண்றாங்களாம். கொம்பு அமைப்பு எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கெடா எவ்வளவு சொல்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆட்டு விலை எவ்வளவு சொல்றீங்க?
பாஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம் சொல்றீங்க. பல்லு வந்து ஆறு பல்லு வந்து ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆஹ் நல்லாதான் இருக்குது. நன்றிண்ணா. வணக்கம் பிரதர், எந்த ஊரு, உங்க பேரு?
வணக்கம். அத்தியூர். நான் ஊசூர் பக்கம் அத்தியூர்.
அத்தியூர். ஆஹ் வேலூர் பக்கத்துல ஊசூருங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்
ஊசூர் ரொம்ப ஃபேமஸான ஊரு. இந்த மாடு விடுறதுல, இந்த பாரம்பரியமா மாடு விடுறதுல ரொம்ப ஃபேமஸ். ஊசூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இந்த ஆடு விற்க வந்தீங்களா?
ஆமாங்க, ஆமாம். ஆடு விற்க வந்தோம்.
ஓகே, எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு?
பதினொன்றரை சொன்னோம், பதினொன்றரை.
பதினொன்னாயிரம் சொல்றீங்க. பதினொன்னாயிரத்தி ஐநூறு சொல்றீங்க.
ஆமாம்,
ஆஹ் இந்த கெடா, இந்த ஒரு கடை மட்டும் எடுத்துட்டு வந்தீங்களா?
கடை ஒரே கடை தான் எடுத்துன்னு வந்தோம்.
ஓகே ஓகே, பதினொன்னாயிரத்தி ஐநூறு சொல்றாங்க இந்த கெடா. பல்லு வந்து ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
எவ்வளவு விலை கேட்டாங்க?
பதினொன்னு கேக்குறாங்க.
பதி பதினொன்னு கேக்குறாங்க.
பதினொன்னு
நீங்க பதினொன்னாயிரத்தி ஐநூறு சொல்றீங்க. ஒரு ஐநூறு ரூபாய் நிக்கிறீங்க.
ஆமா ஆமா.
ஓகே ஓகே, நல்லா இருக்குது ஆடு வளர்ப்பெல்லாம்.
கை வளர்ப்பு.
கை வளர்ப்பு. வணக்கம்மா, உங்க பேரு எந்த ஊருங்க?
நாங்கள் வேலத்துலேருந்து வரோம்.
ஆ
இது வந்து குராடு, இருபத்தி மூணாயிரம் ரூபாய் ரேட்டு.
ஆ இருபத்தி மூணாயிரம் சொல்றீங்களா?
ஆ இருபத்தி மூணாயிரம் ரூபாய்.
இன்னும் கிட்ட வச்சுக்கோங்க. இருபத்தி மூணாயிரம்.
ஆ இங்கே வேலம் பக்கத்தில் தான்.
எந்த ஊர் நம்மளுது? வேலம் பக்கத்துல.
ஆ
எவ்வளவு விலை கேட்டாங்க ரேட்டு?
இது இப்போதைக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேன்.
ஆ
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் வந்தா.
இருபத்தி ரெண்டு வந்தா ஃபைனல் பண்றீங்க.
ஆ ஆ ஃபைனல்.
பல்லு வந்து நாலு பல்லு.
ஆ பல்லு வந்து நாலு பல்லு. ஆ
நீங்க வியாபாரியா சம்சாரி?
இல்லை இல்லை, ஆ சம்சாரி தான், வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்து.
ஆடு வளர்க்குறவங்களா இல்ல வியாபாரம் பண்றவங்களா?
இல்லை இல்லை, ஆடு வளர்க்குறவங்க தான்.
ஆடு வளர்க்குறவங்க.
ஆமாம்.
Okay okay. இருபத்தி ரெண்டாயிரம் வந்தா ஃபைனல் பண்றீங்க ரேட்டு.
ஆ ஆமாம்.
இருபத்தி ரெண்டாயிரம் வந்தா கொடுத்துட்றாங்களா? நல்லா இருக்குது. கும்பல எந்த பாதிப்புமே இல்லை. சூப்பரா இருக்கு அமைப்பு எல்லாமே. நீங்க ஆடு நிறைய வச்சிருக்கீங்களா?
ஆ இன்னும் இருக்கு.
எத்தனை ஆடு வச்சிருக்கு?
இன்னும் ஒரு இருபத்தி ஆறு ஆடு இருக்கு. ஒரு ஆ இருபத்தி ஆறு ஆடு, ஒரு கடா இருக்கு, இன்னொரு கடா.
இருபத்தி ஆறு ஆடு வச்சிருக்கீங்களா? Okay okay. இங்க டைரக்டா உங்ககிட்ட வந்தா கூட சேல் பண்ணுவீங்க.
ஆ nine seven eight seven four zero nine four zero one.
உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க. Nine seven eight seven four zero nine four zero one. நீங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கூட நேரா இவர்கிட்ட வந்து பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஆடுக்கு மேல வளர்த்துட்டு இருக்காரு வீட்டுல. இந்த மாதிரி நிறைய கடாடு, பொட்டாடு, செம்மறி ஆடு எல்லாமே இருக்கு. செம்மறி ஆடு மட்டும் தான் இருக்குங்களா?
ஆமாம்.
செம்மறி ஆடு அவர்கிட்ட நிறையவே இருக்குது. நீங்க நான் வணங்கண்ணா.
வணக்கண்ணா.
உங்க பேரு எந்த ஊர்னா?
அருளானந்தன்,
அருள் ஆனந்தன். எந்த ஊர்னா?
ஏனாதிவாடி. ஏனாதிவாடி
ஏழாவது வாடி. எங்கண்ணா இருக்கு அந்த ஊரு?
களம் செய்யார் பக்கம்
செய்யாறுல இருந்து வரீங்க. செய்யாறு பக்கத்துல இருந்து வராரு. இப்ப ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
விற்க வந்தேன்,
விற்க வந்தீங்களாண்ணா? இப்ப ரெண்டு ஆடு வித்து வந்தீங்களா? இந்த ரெண்டு ஆடு எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு?
கொடுத்துட்டுண்ணா
வித்துட்டீங்களா? எவ்வளவுக்கு வித்தீங்க?
பதினோராயிரம்.
எவ்வளோ?
பதினோராயிரம்.
பதினொன்னாயிரத்துக்கு வித்தீங்களா? Okay okay, super. நான் ரெண்டு ஆடும் பொட்டாடு தான்.
ஒன்று கடா ஒன்று போட்டேன்.
ஒரு கடா ஒரு பொட்டை பதினொன்னாயிரத்துக்கு வித்து இருக்கிறாங்க ரேட்டு. ஒரு கடா ஒரு பொட்டை. அண்ணா வந்து செய்யாறுல இருந்து வந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு ஆடும் வந்து சேல் பண்ணிட்டாங்க. பதினொன்னாயிரத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. செம்மறி ஆடு. நன்றிண்ணா. எவ்வளவு ஐயா சொல்றீங்க இந்த ஆடு? மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றீங்க. பொட்டாடா? பொட்டைக்குட்டி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றாங்க. நல்லா இருக்குது பாக்குறதுக்கு. எவ்வளவுக்கு தருவீங்க லாஸ்டா?
ஆஹ் ஒரு மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் வந்தா கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த கடாடு நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, அமைப்பெல்லாம். எவ்வளவு சொல்றாங்கன்னு கேட்கலாம். ஐயா எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு? ஆ சொல்லுங்க, எவ்வளவு வந்தா கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க? எவ்வளவு வந்தா கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க? ஆ எட்டே கால். எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வந்தா கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாரு. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா வாங்கிக்கலாம். அஞ்சு குட்டி, இந்த அஞ்சு குட்டி மொத்தமா ஃபைனலா எவ்வளவு வந்தா தருவாங்கன்னு கேட்கலாம். எவ்வளவு வந்தா தருவீங்க? அஞ்சு. சரி, இந்த அஞ்சு குட்டி எல்லாம் ஒரே சைஸ் தான் இருக்குது, கடா பொட்டுன்னு சொல்லிட்டு கலந்து இருக்குது. எவ்வளவு தராங்கன்னு கேட்கலாம்னா அந்த அஞ்சு குட்டி எவ்வளவு வந்தா ஃபைனல் பண்ணுவீங்க? பதினஞ்சாயிரம். இன்னைக்கு இதுல எத்தனை கடா எத்தனை பொட்டுனா? மூணு கடா ரெண்டு பொட்டா. மூணு கடா ஆடு ரெண்டு பொட்டாடு. பதினஞ்சாயிரம் வந்தா கொடுத்துடுறீங்க. பேருனா சங்கர். நீங்க வியாபாரியா சம்சாரியானா? வியாபாரி. ஆட்டு வியாபாரம் பண்றீங்களாண்ணா? சரி, இப்போ இந்த இந்த மூணு குட்டியும் சேர்த்து எவ்வளவு சொல்றீங்க ரேட்னா? மூணையும் சேர்த்து ஏழாயிரமா? ஓ, இந்த மூணு சேர்த்து ஏழாயிரம் சொல்றாங்க. லாஸ்டா எவ்வளவுக்கு தருவீங்கண்ணா? ஆறாயிரம் ரூபாய் வந்தா இந்த மூணு குட்டியும் கொடுத்துடுறாரு. இன்னைக்கு வியாபாரம் எப்படிண்ணா இருக்குது? நல்லா இருக்குது. எட்டாயிரம் சொல்றாங்க. சனியா இருக்குது, மூணு மாசம் சனியா. எட்டாயிரம் ரூபாய் சொல்றாரு. லாஸ்டா எவ்வளவுக்கு வந்தா தர மாதிரி ஐடியா இருக்கிறீங்க? என்னங்க ஐயா? ஏழாயிரத்தி எழுநூறு வந்தா தரத்துக்கு ரெடியா இருக்கிறீங்க. ஸோ ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் வந்தா கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. தம்பி வணக்கம்மா, உங்க பேரு எந்த ஊருமா?
வணக்கண்ணா. நான் வந்து கொடைக்கல்ண்ணா, சோழிங்க ராணிப்பேட்டை மாவட்டம் கொடைக்கல்ண்ணா.
கொடைக்கல், ராணிப்பேட்டையில இருந்து, ராணிப்பேட்டை மாவட்டம் கொடைக்கல்ல இருந்து வந்திருக்கிறாங்க.
ஆ கொடைக்கல். ஆ
இந்த கெடா ஆடு எடுத்து வந்திருக்கிறாங்க, செம்மறி ஆடு.
ஆ கடா சொல்லுங்கண்ணா. ம்
ஆஹ் எவ்வளவுமா சொல்றீங்க ரேட்டு?
பதினாறாயிரம் சொல்கிறேண்ணா. பதினாறு.
பதினாறாயிரம் சொல்றீங்க. பல்லு?
சரி பல்லு.
சரி பல்லு. செம்மறி ஆடு பதினாறாயிரம் சொல்றாங்க.
ம்
பதினாறாயிரம் சொல்றாங்க ரேட்டு. லாஸ்டா எவ்வளவுக்கு தருவீங்க?
பதினாலாயிரம் வந்தால் கொடுத்துருண்ணா.
பதினாலு வந்தா.
பதினாலு வந்தா
ஓ, பதினாலாயிரம் வந்தா ஃபைனல் பண்றாங்களா ரேட்டு. எவ்வளவு வரையும் கேட்டாங்க?
பதிமூன்றரை வரைக்கும் இருக்கு.
பதிமூன்று வரையும் கேக்குறாங்க. ஐநூறு ரூபாய் நிக்கிறீங்க.
ம்.
நான் வணக்கண்ணா.
வணக்கம்.
எந்த ஊர்னா?
ஓச்சேரி.
ஓச்சேரி. ஓச்சேரில இருந்து வரீங்க. உங்க பேருனா?
கேசவன்.
கேசவன்.
வைக்க போகிறோம்.
எவ்வளவு சொல்றீங்க விலை?
நாங்கள் ஆறாயிரம் சொன்னோம்.
ஆறாயிரம் சொல்றீங்க. ஆஹ் இது கடை பொட்டாடு. சனியா இருக்காண்ணா?
கொட்டாடு தனியாக இருக்கு.
சனியா இருக்குது. சென ஆடு நல்லா இருக்குது.
அஞ்சு ரூபாயிலே கேட்குறாங்க.
அஞ்சு ரூபாய் வரையும் கேக்குறாங்க.
ஐ ஐநூறு ஐநூறுரூவா வந்தால்
லாஸ்டா ஓகே, அஞ்சாயிரத்தி ஐநூறு வந்தா விற்கிறீங்க.
இது பிக்டல் ஜாதி சார், breed Beetal, Beetal breed. இது பஞ்சாப் ஆடு.
பிட்டல் பிரீடு. ஓகே, இதுல என்ன ஸ்பெஷல் மற்ற ஆடுக்கு இதுக்கும்?
இது ஸ்பெஷல் வந்து காது பெருசா இருக்கும்.
ஆ
இது பாத்தீங்கன்னா ஆறு மாசம் குட்டி. இது இன்னும் ஹைட் வரும், கெயின் ஆகும், வெயிட் கெயின் ஆகும்.
ஆ ஆ
ஆறு மாசம் குட்டி இது.
ஆ
கறி அதிகமா வரும். இது ஆறு மாசம் குட்டி. ஒரு வருஷம் குட்டி பாத்தீங்கன்னா அறுபது கிலோ எழுபது கிலோ வரும்.
அப்படியா?
இது ஆறு மாசம் குட்டி இது.
ஆறு மாசம் குட்டியே எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க.
ஆமா,
இது என்ன டிஃப்ரெண்ட்? நான் கறி டேஸ்ட் டிஃப்ரெண்டா இருக்குமா இதுக்கு அதுக்கும்?
கறி டேஸ்ட் டிஃப்ரெண்டா இருக்கும், பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். இது காது பெருசா இருக்கும், வெயிட் கூட நல்லா கெயின் ஆகும்.
ஆ
நம்மளது சொந்த ஊர் வந்து டெல்லி, யூபி, உத்தரப்பிரதேஷ்.
ஆ
நம்ம இங்க ஆற்காடு ஹசேன்புரால இருக்கிறோம்.
இப்ப நீங்க பண்ண வச்சிருக்கீங்களா? ஆட்டு பண்ண மாதிரி
பண்ணையில் நம்ம ஆன்லைன்ல தான் பிஸ்னஸ் பண்றோம்.
ஆன்லைன்ல பண்றீங்களா?
ஆன்லைன்.
ஸோ இந்த ரெண்டு குட்டி வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு குட்டி, ரெண்டுமே பொட்டாடு.
இது ஜமுனா முத்து பெரிய குட்டி. இது
காது பெருசா இருக்குமாண்ணா?
பெருசா இருக்கும். இது நாட்டாடு.
ஓ, இது வேற ரகம், அது வேற ரகம்.
இது நாட்டாடு, இது ஜமுனா முத்து.
ஆ, இது நாட்டாங்களா?
மூணாயிரத்தி முந்நூறுபா சொன்னாங்க.
மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க ரெண்டு.
ரெண்டாயிரத்தி முந்நூறுபாய்க்கு வாங்க.
Hi, what's your name?
My name is Munazza Fatima.
Which class study?
Second year.
எவ்வளோக்கு வாங்குனீங்க அந்த குட்டி? எவ்வளோ?
ஏழுமலை.
ஏழு மலைண்ணா. எவ்வளோக்கு நான் வாங்குனீங்க அந்த குட்டி?
எட்நூத்தி ஐம்பது.
எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குனீங்களா? கடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா?
பொட்டை குட்டிங்க, பொட்டை குட்டிங்க.
பொட்டை குட்டி. இது ஒரு நாலு நாள் ஆயிருக்குமா குட்டி போட்டு?
அது அவ்வளோதான். ஆடு ஒன்று குட்டி போட்டு காலம் செத்து போச்சு குட்டிங்க. அந்த பால் கட்டிக்கின்னு கத்துதுன்னா அதுக்கு வாங்கி வரோம்.
ஐயோ, ஆ ஓ, அதனால இது வாங்குனீங்களா?
அதை அதில் ஓட்டாட்சி கிடையாது போகலான்னு.
ஓகே, ஒரு ஓகே. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க?
அவங்க ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆ, நீங்க எவ்வளோக்கு வாங்குனீங்க?
எட்நூத்தி ஐம்பது.
எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குனீங்க குட்டி. ஒரு குட்டி வந்து இறந்துருச்சா, அதனால வந்து இன்னொரு குட்டி வாங்கியிருக்கிறாங்க.